நல்லா கிளியர் ஆகிடும். குந்தா 27 கிலோமீட்ரு.
ஊட்டி 20, மைசூர் 177.
இதில் நாம் குந்தா வழியாக போகணும். இதில் நாம் குந்தா வழியாக போகணும்.
பாஸ் பண்ணிக்க.
பாஸ் பண்ணிட்டியா? இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இங்கே கிட்ட எங்கிட்ட அந்த சைடில் கிட்ட இங்கே வா. இப்போ நாம் வந்து தமிழ்நாட்டோட கடைசி ஊரான பெரிய சீகை அப்படிங்கிற ஊருக்கு போகிறதுக்கு தான் நாம் போயிட்டுருக்கிறோம். சின்ன குறையை தாண்டி போகணும். நாம் இப்போ பெரிய சீகை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போயிட்டுருக்கிறோம். அந்த ஊர் வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டோட கடைசி ஊர். இப்போ நீங்கள் பாருங்கள், இங்கே புலிக்கல் பிரிவு, கிளின்டேல், குந்தா. நம்ம குந்தா வழியாக தான் நாம் போகணும். அடாடாடாடா, போக போக அவ்வளோ அழகாக இருக்குது. பாஸ் பண்ணிக்க. சின்ன கரும்பாலம், சின்ன கரும்பாலம். அழகான இயற்கை காட்சிகள் அற்புதமாக இருக்குது. வர வர அப்படியே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பாருங்க, அடாடாடாடாடா. அப்பதான் நான் பேசுறது. ஐயோ, இங்கேயே தங்கிடலாம் போல இருக்குது, அவ்வளோ அழகா இருக்குது. பாலமுருகன் திருக்கோயில். இது கரும்பாலம்ங்கிற ஊரு. பஸ் எங்கே போகுது?
குன்னூர்.
சோல்ராக் குன்னூர். ஓ, என்ன சோல்ராக்?
இது கரும்பாலங்கிற ஊர். மேலால. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இடம் வந்து தமிழ்நாட்டின் கடைசி ஊரான கிரிய சீகை அப்படிங்கிற ஊருக்கு தான் போயிட்டுருக்கிறோம். இப்போ நாம் போயிட்டுருக்கிற இடம் வந்து குந்தா வழியாக போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கும் வழி தெரியாது, கேட்டு கேட்டு தான் போக போகிறோம். இப்போ நாம் வந்துக்கிற இடம் கரும்பாலம். இயற்கை காட்சிகள் எல்லாம் அழகாக இருக்குது. இதுதான் இயற்கை காட்சின்னா இதுதான். காஷ்மீர் எல்லாம் காஷ்மீர் என்ன காஷ்மீர், ஊட்டியை விட காஷ்மீர் பெருசு இல்லைங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அவ்வளோ அழகா இருக்குது. அடடாடாடாடா, இங்கேயே தங்கிடல மாட்டாக்குது. ஆஹா, அற்புதம் அற்புதம், எல்லாமே செம சூப்பராக இருக்குது. சேலாஸ், இந்த ஊர் பேர் சேலாஸ். இந்த ஊர் பேர் சேலாஸ். இப்போ நம்ம கிரிய சீகை போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்கள் வந்து அந்த ஊரெல்லாம் உங்களுக்கு அப்படியே தெரியப்படுத்துகிறேன். நாம் குன்னூருக்கு கொஞ்சம் முன்னாடியே கட்டாகி நாம் இந்த குந்தா வழியில் வந்துட்டோம். இப்போ இந்த ஊர் பேர் தான் சேலாஸ். இந்த ஊர் பேர் கெந்தலா. கெந்தலாங்கிற ஊருக்கு இப்போ நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குந்தா அணைக்கட்டு 19 கிலோமீட்டர். குந்தா அணைக்கட்டு 19 கிலோமீட்டர். சன்னி சைடு, ஊர் பேர் சன்னி சைடு. இது அக்க என்ன அதிகரட்டி பேரூராட்சி.
குந்தா 15, அதிகரட்டி 6, என்ன மூட்டி நாடா, மூட்டி நாடு 7 கிலோமீட்டர். இரு. குந்தா 15, மக்கர்கொம்பை 9. மணியாபுரம் இந்த ரொட்டங்கொப்ப செம சூப்பராக இருக்குது சார். அந்த திருப்பு செல்வா, இந்த கையில் வச்சு திருப்பு. அடேங்க அப்பா பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் மேலே தூக்கி பிடிக்கணும், நல்லா செம்மையாக இருக்குதுவோ. அடா அடா, இருபுறமும் இவ்வளோ நிழல். அடேங்க அப்பா பயங்கரமாக குளிருது இந்த வெய்ய காலத்திலேயே. வெய்ய காலத்துலேயே இந்த போடு போடுது, நல்லா குளிர் ஜம்முன்னு இருக்குதுவோ. காசோலை, காசோலைங்கிற ஒரு ஊர். இப்போ நாம காசோலை. அடாடாடாடாடா பயங்கரமா இருக்குது இயற்கை காட்சிகளெல்லாம். சார் செல்வா பயங்கரமா இருக்குதுடா இயற்கை காட்சிகள், செமையா இருக்குது. பாஸ் பண்ணிக்க, பாஸ் பண்ணிக்க. குந்தா 11, மஞ்சூர் 14, அப்பர் பவானி 44, உதகை 19. ஓ, ஊட்டி அந்த வழியில் போகுதப்பா. அப்பர் பவானி 44 கிலோமீட்டர்.
ஆப்பர்
பண்ணிட்டியா?
சரி ரைட். அது அதுக்கு தான் இந்த நேரம் பார்க்கலான்னு பார்த்தேன். சரி விட்டாக்கிறேன். பாரு. ஏங்க அப்பா பயங்கரமாக இருக்கு. கை காட்டி கை காட்டி என்னது? அரைகட்டி
குந்தா,
அரைகட்டி குந்தா மஞ்சக்கம்பை. இது ரோடு அப்படியே அண்ணா இப்போ இந்த இந்த இது வழியாக போனால் அந்த என்ன கிண்ணக்கொரை, அப்புறம் என்னமோ ஒரு கிரிய சீகை, அதெல்லாம் வருங்கண்ணா.
ஈஸியாக இந்த ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும்.
இதில் போனோம்னா குந்தா போய் மஞ்சூர் போய் போகணுங்க.
ஆ ஆ ஆமாம்,
சரி, குந்தா போய் மஞ்சூர் போய் போகணும்.
ஸ்ட்ரைட்.
சரிண்ணா. ஓ, அந்தலேருந்து மறுபடியும் 30 கிலோமீட்டர். சரி, அதுக்கப்புறம் ஊர் இல்லைங்களாண்ணா? அந்தல ரோடு இல்லையாண்ணா?
இல்லை இல்லை, ரோடு இருக்கு, ஊர் இருக்கு.
அந்த ரோட்டில் போனால் அதுக்கப்புறம் எங்கண்ணா போகாது? கேரளாக்குள்ளே போயிருமா?
அது கேரளாக்குள்ள போகும்,
அது எந்த ஊர் போகுங்க கேரளா? ஓ, அதுக்கப்புறம் விட மாட்டாங்களா?
விட மாட்டாங்க.
ஓ சரி சரி சரிண்ணா. தேங்க்ஸுங்கண்ணா, தேங்க்ஸுங்கண்ணா. அந்த கம்பி வேலி ஒட்டி போ. செல்வா வெறுப்பேத்தலம்மா.
ஆ என்ன?
பூர்ணி, இப்போ வந்து இப்போ நான் என்னால் என்னை பார்க்குற மாதிரி தெரியுதுல்ல, அந்தல பார்க்குற மாதிரி மாற்றி விட்றேன். இப்போ அந்தல தெரியுதா? அட அந்தல தெரியுதா? இப்போ தெரியுதா நல்லா? எப்படி இருக்குது இயற்கை காட்சியெல்லாம்? இங்கே வேறு வீடுகள் எப்படி இருக்குதுன்னு பாரு. நானே சொன்னேன்ல கிளம்பி வான்னு. காலையில கூப்பிட்டு கேட்டேங்க. சரி, இன்னொருக்க நம்ம காரில் போகல எல்லாருமே சாந்தியும் கூப்பிட்டு. ஆ ஆத்துக்காரங்க கூட பேசுறியா? இது பாரு வீடு வேறு, மலையிலேருந்து எப்படி வீடு கீழே அப்படியே லைனாக ஒவ்வொரு வீடாக கட்டி வைக்கிறாங்க பாரு. இங்கே பாரு இயற்கை காட்சி பாரு.
இப்போ எங்கே இருக்கிற நீ? ஏ இந்த வீட்டை கொடு. ஆ சரி சரி வச்சுட்டா பண்ணிக்க. தெரியுதா? பேக்ரவுண்டோட இருக்கணும். அப்படி இந்தளவு வந்து அப்படியே அந்த வீடுகள் இருக்கிற மாதிரி இந்தளவு அப்படியே எப்படி இருக்குது தெரியுதா? பின்னாடி பேக்ரவுண்டு
ம்
அப்படியே அந்தல. ஏ கார் வருது பார்த்துக்கோ. அந்த அந்த கம்பத்துக்கிட்ட வந்து செல்வா, அந்த கம்பத்துக்கிட்ட வந்து இப்படி இப்படி போ, பின்னாடி மேலே அப்படியே கார் வருது பார்த்து வா. சரி கார் ரெண்டு கார் ஒரு பைக். அப்படியே அப்படியே முன்னாடி வா, அப்படியே மேலே தூக்கு கேமரா, அப்படியே பின்னாடி வா. அந்த இது என்ன மரம்னு தெரியல,
தெரியல.
கொண்டா அப்படியே நான் உன்னை எடுக்கிறேன். ஆ இல்லை ஜூம் பண்ணி வச்சுக்கிறியா?
ம் ஜூம் பண்ணால் தான் அங்கே தான் நல்லா தெரியும்.
ஆ ஆ பின்னாடி செமையாக்குது. அப்படியே செமையாக்குது. அந்த வீட்டோட பக்கத்துலேருந்தே ஜூம் பண்ணி எடுத்துருக்கோம் நீ எனக்கு. பின்னாடி வேறு அந்த மரங்கோ இதோட இருக்கிறது. அப்படியே இந்த பரவா அப்படியே செமையாக்குது செல்வா. இதுதானே
ம்
ஆன் இரு, இப்போ ஆன் பண்ணு.
ஆன் பண்ணி ஆன் பண்ணி.
கோயில் நட சாத்தி.
அது சாத்திட்டு பாரு. ஸ்ரீ கோபாலகிருஷ்ண சுவாமி டெம்பிள் என்ன சாம்ராஜ். இது குந்தா போகிற வழியில் இருக்குது. கிட்டவை அப்பதான் கேட்கு. குந்தா போகிற வழியில் இருக்குது. பாருங்கள், அருமையாக இருக்குது கோயில். வியூவர்ஸ், ஊட்டிக்கு போகிற வழியில் யூடியூப்க்கு வீடியோ போடுறதுக்குங்க.
முள்ளும் மலரும் முள்ளும் மலரும் படம் எடுத்த டேம்.
யூடியூப் வீடியோ. யூடியூப்பில் நான் சேனல் வச்சுக்கிறேங்க, LAST MINUTE TAMILனு. சும்மா இது அப்படியே நம்ம இந்த குந்தா போகிறது, தமிழ்நாட்டோட கடைசி ஊர் இரிய சீலின்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த ஊருக்கு போய் அங்கே எடுத்து போடுற மாதிரிங்க. ஆமாங்க தலைவர், சொல்லுங்க தலைவர். போன வாரம் கொல்லிமலை போயிட்டு செல்போனில் அப்படியே எடுத்துட்டு பேசிட்டே போகிறேன். இப்போ மானிட்டைஸ் ஆகும், மானிட்டைஸ் ஆகிக்குதுங்க. ஆ சரி சரி.
போலாமா?
நான் 10 கிலோமீட்டர்.
എന്റെ ഗുണം കൊണ്ട് എന്റെ ഗുണം കൊണ്ടാ പോയിന്റ് ഗുണം എന്റെ ഗുണം കൊണ്ടാണ്.
வீடியோ செட் போகுது.
இப்படி வேணா
നമ്മുടെ ഗ്ലാമർ.
ഓ അത് പൊളിച്ചു. അന്യമാരെ ഫോൺ എടുത്തിട്ടില്ല.
கட் பண்ணிடலாமா?
ஆ, இதோட கட் பண்ணி.